Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, cricket தான் வேர்ல்டு கப் தான் முடிஞ்சு என்ன திரும்பி வந்துட்டேன் அப்படிம்பீங்க. கிரிக்கெட் பயணம் தொடரும் இல்லை, cricket has to move on. Yes, World Cup ஜெயிச்சிட்டோம், வெரி ஹாப்பி மூமெண்ட் தான். ரைட், அண்ட் இப்போது இந்தியா வந்து ஜிம்பாப்வே போகிறாங்க அஞ்சு டி டுவெண்ட்டி விளையாட. எஸ், ஸோ அதை பற்றின ஸ்குவாட் அனௌன்ஸ் ஆச்சு ஃபியூ டேஸ் முன்னாடி. அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு சேஞ்சஸ் வேறு நடந்திருக்கு, அதெல்லாம் சேர்த்து உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலான்னு. ரைட், இந்தியா ஜிம்பாப்வே அஞ்சு டி டுவெண்ட்டி ஜூலை ஆறு சனிக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை ஆறுலேருந்து ஃபோர்டீன்த்து நைன் டேஸில் அஞ்சு டி டுவெண்ட்டி. ஜூலை ஆறு, ஏழு, பத்து, பதிமூணு, பதினாலு அஞ்சு மேட்சுமே ஹராரே ஸ்போர்ட்ஸ் கிளப் ஜிம்பாப்வேல தான் நடக்க போகுது. எல்லாமே இந்தியா டைம் மத்தியானம் நாலரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ரைட், எல்லாத்தோட ரிவ்யூ வரும், டிபெண்ட்ஸ் எவ்வளோ நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்கன்னு. ரைட், டீமை கடகடன்னு சொல்லிடுவோம். இப்போ ஒரு பெரிய மேஜர் சேஞ்ச் ஒன்று இருக்குது, அதையும் கடைசியில் சொல்லிடுறேன். அண்ட் பதினஞ்சு மெம்பர் ஸ்குவாடு, ஆறு பேட்ஸ்மேன். சுப்மன் கில் அவர் தான் கேப்டன், ஜஸ்வால், ருதுராஜ் கெய்க்வாட், அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், ரயான் பராக், இந்த ஆறு பேர் தான் மெயின் பேட்ஸ்மேன். அபிஷேக் சர்மா ஏன் வந்திருக்காருன்னு கேட்பீங்க. இந்த பிடிச்சி போன ஐபிஎல்ல அவர் தான் ஹையஸ்ட் சிக்ஸ் அடிச்சது, நாற்பத்தி ரெண்டு சிக்ஸ் அடிச்சார் பதினாறு மேட்ச்சில். ஆமாம் பாருங்கள், ஹியூஜ் சிக்ஸஸ். ஸோ டி டுவெண்ட்டியே சிக்ஸஸ் தானே. ஸோ அபிஷேக் சர்மா. ரயான் பராக் வந்து ஐநூற்றி எழுபத்தி மூணு ரன் அடித்தார் ராஜஸ்தான் ராயலுக்கு, அதனால் அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. So everybody has been rewarded. யார் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ ஐபிஎல்ல எல்லாரையும் வேர்ல்டு கப்பு கூப்பிட்டு போக முடியாது இல்லையா, சீனியர்ஸ் விளையாடணும், அதனால் கூப்பிட்டு போகல. பட் இவங்கெல்லாம் இப்போ next set of generation getting ready. ஆறு பேட்ஸ்மேன், ரெண்டு கீப்பர். யார் கேட்பீங்க? ஒன்று சஞ்சு சாம்சன், அவர் தான் பிரைமரி கீப்பர். த்ருவ் ஜுரேலு கூட போகிறார் சப்போஸ் தேவைப்பட்டதுன்னா. ஸோ ரெண்டு பேர் தான் விக்கெட் கீப்பர். ரெண்டு ஆல்ரவுண்டர், ஒன்று Washington Sundar, yes spin allrounder, இன்னொன்று சிவம் துபே. எஸ், இதான் லேட்டஸ்ட் இன்க்ளூஷன், இன்னைக்கு தான் ஆயிருக்கு. என்னன்னு ஏன் லேட்டஸ்ட் மலை ஏன் எடுக்கல அப்படிம்பீங்க. முதல்ல நிதிஷ் ரெட்டின்றவங்க தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் எஸ்ஆர்ஹெச்சுக்கு விளையாண்டார், உங்களுக்கு தெரியும். ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். இருபத்தொரு வயசு பையன், ஃபென்டாஸ்டிக் பிளேயர், ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்ட். இருபத்தொரு வயசு தானே, அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சனால அவரால் போக முடியல. அவருக்கு பதில் ரீப்ளேஸ்மெண்ட்டாக சிவம் துபே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு Shivam Dube. So Shivam Dube is going to join them. அதான் முக்கியமான latest news. And fast bowling பார்த்தீங்கன்னா நாலு ஃபாஸ்ட் பவுலர் போகிறாங்க. துஷார் தேஷ்பாண்டே, முகேஷ் குமார் அண்ட் ஆவேஷ் கான். நாலாவது கலீல் அகமது. எஸ், கலீல் அகமது கடைசியாக இன்டர்நேஷ்னல் விளையாடி அஞ்சு வருஷம் ஆகுது. டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் விளையாண்டார். எதுக்கு தேடி கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்திருக்காங்கன்னு தெரில. அதுக்கு நட்ராஜன் விளையாடுக்கலாம், ஏன் நட்ராஜன் இல்லைன்றதும் தெரியல. I am not sure. இந்த நட்ராஜன் இருக்கணும் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர். ஒவ்வொரு வாட்டியும் அவர் பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாரு. செலக்ட் பண்ணுறதில்லை அவங்க. அதான் இவ்வளோ கண்டினியூஸாக ரஞ்சி ட்ராஃபி விளையாண்டாரு, இவ்வளோ டொமஸ்டிக் பிளே விளையாண்டாரு, ஐபிஎல்லையும் நல்ல performance for S R H, but nevertheless அவர் இல்லை. எனிவே இருக்கிறத வச்சு பேசுவோம். அடுத்தது ஒரே ஒரு லோன் ஸ்பின்னர்னு பார்த்தீங்கன்னா Ravi Bishnoi, leg spinner. Of course Washington Sundar allrounder கேட்டகரியில் வராரு. ஸோ ஆறு பேட்ஸ்மேன், ரெண்டு கீப்பர், ரெண்டு ஆல்ரவுண்டர், நாலு ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ஸ்பின்னர், மொத்தம் பதினஞ்சு மெம்பர் ஸ்குவாடு. கோச் யாரு சொல்லு அப்படிம்பீங்க. கோச் வந்து லக்ஷ்மண். ஆமாம், ஏன்னா புது கோச்சுன்னு அனௌன்ஸ் ஆகல. ஸ்பெகுலேஷன் போயிட்டு இருக்கு, அவர் வராரு, இவர் வராரு, அவர் வந்து அதை பண்ணிட்டு வர, இவர் வந்து அதை பண்ணிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் இல்லாதவங்க போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வரட்டும். இப்போதைக்கு லக்ஷ்மண் போகிறாரு, விவிஎஸ் லக்ஷ்மண் ஜிம்பாபேக்கு இவங்க கூட. ரைட், இதில் ஒரு பெரிய நிறைய பேர் கேட்ட கேள்விகள், எதுக்கு சுப்மன் கில்ல கேப்டனாக போட்டீங்க சார், ருதுராஜ் கெய்க்வாட் தானே போட்டிருக்கணும்னு.
And Shubman Gill, Ruturaj கெய்க்வாடையை போட்டுக்கிட்டு நீங்கள் கேட்குறீங்கன்னா, ஏஷியன் கேம்ஸ் போய் அவர் தான் ஜெயிச்சுட்டு வந்தார். இப்போது யார் இல்லாதப்போ அவர் தான் கேப்டன் போட்டாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் ஷிகர் தவன் அவரை தான் கேப்டன் போடுவாங்க. யார் இல்லாதப்போ கூப்பிட்டு தவனை கூப்பிட்டு எங்க என்ன பண்ணிட்டு இருக்கா, கிளம்பி வா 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 டீமை கூப்பிட்டு போன்ற மாதிரி. ருத்ராஜ் கெய்க்வாட் தான் லீட் பண்ணிட்டு இருந்தார். சிஎஸ்கேக்கும் அவர் தான் கேப்டன், உங்களுக்கு தெரியும். பட் சுப்மன் கில்லுக்கு ஏன் போயிருக்காங்கன்னா, நம்ம ஃபியூச்சரும் பார்க்கணும் இல்லையா? ஃபியூச்சர் இந்தியா கேப்டன் சுப்மன் கில் தான். I mean day Rohit Sharma and is going to step down. Our retire ஆகிற டைம் ஆயிடுச்சுல. One day already T twenty announce பண்ணியாச்சு. ஒன் டே டெஸ்ட் மேட்ச்சில் ஆனதுக்கப்புறம் சுப்மன் கில். ஸோ இப்போத்துலேருந்து ரெடி பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. So Shubman Gill is right choice தான் சொல்லலாம். நம்ம பிளேயர் சார் ருதுராஜ் கெய்க்வாடு எது கரெக்டோ அது கரெக்டாக பேசணும். Shubman Gill is the right choice. Future of Indian cricket, future India cricket captain Shubman Gill தான். அதனால சுப்மன் கில்ல கேப்டனை போட்டிருக்காங்க. வேர்ல்ட் கப் போயிட்டு வந்ததில் வந்து இப்போ விளையாண்டாங்களே, மூணே மூணு பேர் மட்டும்தான் இந்த ஸ்குவாடில் இருக்காங்க. சிவம் துபே, யசஸ்வி ஜஸ்வால் அண்ட் சஞ்சு சாம்சன். டூபேயான எல்லா மேட்சும் விளையாண்டாரு. ஜஸ்வாலுக்கு சஞ்சுக்கு சான்ஸே கிடைக்கல. வேர்ல்ட் கப் போயிட்டு வந்தது தான். அந்த மூணு பிளேயர் வேர்ல்ட் கப்பில் இருக்கா. பாக்கி எல்லாருக்குமே ரெஸ்ட் கொடுத்தாச்சு. ஹார்திக் பாண்டியா விளையாண்ட அத்தனை பேரும், பும்ரா ஆகட்டும், ஹர்ஷதீப், எல்லாத்தையும் இவங்களே போயிட்டு இருந்தா எப்படி? அதனால தான் இந்த டீம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த டீமை பற்றி? எத்தனை மேட்ச் ஜெயிப்போம்? எல்லாம் ஜெயிப்போமா? கரெக்டாக சொல்கிறவங்க, சீரியஸ் பிடிச்சுன்ற சொல்கிறவங்க பேரை ஃபைவ் ஜீரோவா உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். மேட்ச் நெருங்க நெருங்க அதை பற்றி ப்ரிவியூலாம் பேசிட்டு வரோம். மூணு சிஎஸ்கே பிளேயர் இருக்காங்க இதில். ஆமாம், அதுவும் சொல்லிடணும். Tushar Deshpande, Ruturaj Gaikwad and Shivam Dube. Right, give your valuable comment. பிரபு, நன்றி. இன்னொரு வேளை சந்திக்கிறேன். Thank you so much.